அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கருணையை தன் மீது கடமையாக்கி கொண்ட எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய சர்வ வல்லமை படைத்த Allahvin நல்லடியார்களே, கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலான் மாத மாதத்திலே Allahvin வேதமான திருக்குரானின் போதனைகளையும் Allahvin தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபதேசங்களையும் அறிந்து கொள்வதற்காக இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் மார்க்கத்தின் செய்திகளாக நாம் அறிந்து கொள்ள இருக்கின்ற செய்தி என்னவென்றால், நம்பிக்கை என்றால் என்ன? ஈமான். ஈமான் நம்பிக்கை என்றால் என்ன? அந்த நம்பிக்கையின் ஒரு நிலையாக Allahvin sandippai nambuvadhu. அல்லாஹ்வை நாம் சந்திக்க போகின்றோம். எப்படி மனிதர்கள் நேருக்கு நேராக பார்த்து பேசிக்கொண்டும் உறவாடிக்கொண்டும் இருக்கின்றார்களோ, உரையாடிக்கொண்டும் இருக்கின்றார்களோ, அதுபோல படைத்த ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வை நேருக்கு நேராக சந்திப்பது, இந்த சந்திப்பின் மீது நம்பிக்கை வைப்பது. அப்படி என்றால் என்ன? இந்த சந்திப்பு என்பது எந்த அளவிற்கு இந்த உலக வாழ்க்கையில் நம்மை மேம்படுத்த வேண்டும், இந்த நம்பிக்கை என்பது எப்படி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய நடவடிக்கைகளை சீர்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்பது குறித்தான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக ஒரு நம்பிக்கை பரவலாக முஸ்லிம்களிடத்தில் இருக்கின்றது. என்னவென்றால், அல்லாஹ்விற்கு உருவம் கிடையாது, அல்லாஹ் உருவமற்றவன் என்று முஸ்லிம்களே பரவலாக பலர் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது ஒரு தவறான நம்பிக்கை. அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை என்று சொல்லுவது இஸ்லாம் சொல்லாத ஒரு நம்பிக்கை, இஸ்லாம் வலியுறுத்தாத ஒரு நம்பிக்கை. அல்லாஹ்விற்கு உருவம் உண்டு, அல்லாஹ் தன்னுடைய உருவத்துடன் தான் இருக்கின்றான். இதை குர்ஆனும் பல இடங்களில் பறைசாற்றுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்விற்கு உருவம் உண்டு என்பதை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமையில் நீங்கள் உங்கள் ரப்பை பார்ப்பீர்கள், உங்கள் அல்லாஹ்வை உங்கள் இறைவனை பார்ப்பீர்கள். எப்படி என்றால், மேகங்கள் மறைக்காத முழு நிலவு. இப்போ முழு நிலவு நேரம், இரவு நேரம், நிலவு மட்டும் அப்படி பளிச்சுன்னு தெரியுது, மேகங்கள் மறைக்கல. எப்படி அந்த நிலவை நீங்கள் தங்கு தடையின்றி கண்ணுக்கு கண்ணாக நேருக்கு நேராக பார்ப்பீர்களோ அது போல உங்கள் இறைவனை பார்ப்பீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ இது போல அல்லாஹ் குர்ஆனிலும் சொல்கின்றான், அல்லாஹ்வுக்கு பிடிக்கின்ற கைகள் இருக்கின்றன, அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான், அல்லாஹ் இறங்கி முதல் வானத்திற்கு விடியற்காலையில் முதல் வானத்திற்கு இறங்கி வருகின்றான். இதையெல்லாம் வைத்து நாம் பார்க்கும்போது அல்லாஹ்வுக்கு உருவம் உண்டு. ஆனால் அது எப்படிப்பட்ட உருவமாக இருக்கும் என்பதை நாம் கற்பனை செய்யக்கூடாது. அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக அவனுக்கு ஒப்பாக எவரும் இல்லை, எதுவும் இல்லை. இதான் நிலை. அல்லாஹ் நாம அல்லாஹ் இப்படித்தான் இருப்பான், மனுஷன் மாதிரி இருப்பான், அப்படி இருப்பான், இப்படி இருப்பான் என்று எவராலும் கற்பனை செய்து கொள்ள முடியாது, கற்பனை செய்யவும் முடியாது. அல்லாஹ் உருவம் உண்டு என்று nambuvadhu தான் இஸ்லாம் என்பது நம்பிக்கையின் அடிப்படை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது நம்பிக்கை, ஈமான், ஈமான் கொள்வதன் அடிப்படை தான் இஸ்லாம். இதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, பொதுவாக மனிதர்கள் அனைவரும் யாராக இருந்தாலும் சரி வெற்றி பெற்ற மனிதர்களாக இருக்கத்தான் விருப்பப்படுவோம். யாராவது ஒரு மனுஷன், நான் இந்த வாழ்க்கையில, இந்த மனித வாழ்க்கையில பிறந்து வாழ்க்கை வாழ்ந்ததுல நான் தோத்து போயிட்டேன் என்று புறமுதுகு காட்டி ஓட, வாழ்க்கையில் புறமுதுகு காட்டி ஓட எந்த மனிதனும் விரும்ப மாட்டான். தோல்வி அடைந்த மனிதனாக தன்னை சமுதாயத்தில் காட்டிக்கொள்ள எவனும் விரும்ப மாட்டான். வெற்றி பெற்ற மனிதர்களாக இருக்கத்தான் விரும்புவான். அப்போது வெற்றி எங்கே இருக்கின்றது? அதுவும் குறிப்பாக முஸ்லிம்கள் தோற்றுவிட்டோம், வாழ்க்கையில் தோற்றுவிட்டோம் என்று சொன்னால் நம்மை விட துர்பாக்கியசாலி வேறு எவனுமே கிடையாது. காரணம், நம்மிடத்திலே வெற்றிக்கான இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம். இன்னொன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை. நன்மை தீமையை பிரித்தறிவிக்கக்கூடிய ஃபுர்கான் நம்மிடத்திலே இருக்கின்றது. எது சத்தியம் எது அசத்தியம் பிரித்தறிவிக்கக்கூடிய குர்ஆன் நம்மிடத்திலே இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையின் வழிமுறை, எப்படி எப்படியெல்லாம் நீங்கள் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும், இந்த வழிமுறை நம்மிடத்திலே மிக அழகான முறையில் இரண்டு கைகளில் வைத்திருக்கின்றோம். இதை வைத்துக் கொண்டு வாழ்க்கையில் தோற்றுவிட்டோம் என்று சொன்னால் நம்மை விட துர்பாக்கியசாலி வேறு எவராக இருக்க வேண்டும், இருக்க முடியும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக வெற்றி என்பது எங்கே இருக்கின்றது?
அல்லாஹ் தெளிவாக குர்ஆனிலே சொல்கின்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லாஹ் ஒரே வரியில சொல்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமா வெற்றி என்று எங்கே இருக்கிறதுனால், வ அதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். நிச்சயமாக நம்பிக்கை கொண்ட யாரிடத்தில் ஈமான் நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த ஆண்களும் பெண்களும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கச் சோலைகளை வாக்களித்துள்ளான். யாருக்குன்னு சொல்றான்? பணக்காரர்களுக்குன்னு சொல்றானா? இல்ல நல்ல திடகாத்திரமான ஆளுக்குன்னு சொல்றானா? இல்ல அழகான ஆட்களுக்குன்னு சொல்றானா? நம்பிக்கை எவரிடத்தில் இருக்கின்றதோ, எந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எவரிடத்திலே நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களுக்குத்தான் சொர்க்கச் சோலைகளை அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். வரில்வானும் மினல்லாஹி அக்பர், Allahvin பொருத்தமா மிகப்பெரியது அது அவர்களுக்குத்தான். ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுவே மகத்தான வெற்றி. அல்லாஹ் இதைத்தான் வெற்றிங்கிறான் குர்ஆன்ல. அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்பிக்கை கொள்வதைத்தான் வாழ்க்கையின் வெற்றி என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப நம்பிக்கை என்றால் என்ன? ஈமான் என்றால் என்ன? அதற்கான வரைவிலக்கணம் என்ன? அதற்கான பொருள் என்ன என்று பார்த்தோமானால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், நம்பிக்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் சொல்கிறார்கள். இது ஒரு சம்பவமாக வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அபூ ஹுரைரா ரலி நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சொல்கிறார்கள், ஒரு முறை நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடன் மஸ்ஜித் நபவி பள்ளியில் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது எங்களுக்கு சற்றும் அறிமுகம் இல்லாத ஒரு நபர் வாகனம் ஏதுமின்றி வருகை புரிந்தார். வந்தவர் நேராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று மிக நெருக்கமாக அமர்ந்து கொண்டு சில கேள்விகளை முன்வைத்தார். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, அந்த கேள்விகளில் ஒன்றுதான் கேட்கிறார், ஈமான் இறை நம்பிக்கை என்றால் என்ன? வந்தவர் கேட்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சில கேள்விகளை முன்வைக்கிறார். அந்த கேள்விகளில் ஒன்று ஈமான் நம்பிக்கை என்றால் என்ன கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்றாலும் அவனது இருப்பை, அவனுடைய நிதர்சனத்தை nambuvadhu. வானவர்களை பார்க்க முடியாது, அவர்களை nambuvadhu, மறுமையை nambuvadhu, Allahvin சந்திப்பையும் nambuvadhu, இதுதான் ஈமான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருள் தருகிறார்கள். அடுத்ததாக வந்தவர் கேட்கிறார், இஹ்சான் என்றால் என்ன கேட்கிறார். ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார், இஹ்சான் என்றால் என்ன கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தருகிறார்கள், நீங்கள் தொழுகையில் நிற்கும் போது அல்லாஹ்வை நேரில் பார்ப்பது போல். இப்ப நம்ம தொழுகையில நிக்கிறோங்க, நிக்கிறப்ப நேரா யாராவது இருக்காங்களா? இல்ல தானே. ஆனால் அல்லாஹ் நேரா நிக்கிறான். எப்படி என்னை நீங்கள் பார்க்கிற, உங்களை நான் பார்க்கிறேனோ, இதே போல நேருக்கு நேராக அல்லாஹ்வை முன்னிறுத்தி அல்லாஹ் நிக்கிறான் என்று நம்பி நிக்கிறான், அல்லாஹ் நின்றுட்டு இருக்கிறான், நம்மளை பார்த்துட்டு இருக்கிறான் என்று யார் இந்த நினைவு கொண்டு நம்பிக்கை கொண்டு வணங்குகிறார்களோ இதுதான் இஹ்சான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். நீங்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்றாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான்.
எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க. நீங்க அல்லாஹ் பார்க்கல, அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த நினைவில் நம்பிக்கையில் யார் வணங்குகிறார்களோ இதுதான் இஹ்சான். இந்த வகையில தான் அந்த ஈமானின் ஒரு நிலை Allahvin sandippai nambuvadhu. எப்படி அல்லாஹ்வுடைய sandippai nambuvadhu என்றால், இங்கு நம்பிக்கை என்பதை இஸ்லாம் வரையறுத்து கூறுகிறது. மற்றவர்கள் கொண்ட நம்பிக்கை போல கிடையாது. ஒரு முஸ்லீம் கொள்ளக்கூடிய அந்த ஈமான் என்ற சொல்லுக்குரிய நம்பிக்கை என்ற பொருளுக்கும் மற்றவர்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கைக்கும் அடிப்படையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. எப்படி? பொதுவாக இந்த உலக வாழ்க்கையில் நம்பிக்கை என்று சொல்லும் போது நம்பிக்கைக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவென்றால், அதற்கு உண்மை லாஜிக்கெல்லாம் தேவை கிடையாது. நம்பிக்கை அவ்வளவுதான். நம்பிக்கை கொள்வதற்கு லாஜிக், உண்மை, அதன் பின்னே ஒரு உண்மை இருக்க வேண்டும் என்பது கிடையாது. இதுதான் இந்த உலக வாழ்க்கையில். ஆனால் மார்க்கம் சொல்லக்கூடிய ஈமான் என்பது பின்னால் ஒரு உண்மையை அடிப்படையாக கொண்டதாக நம்முடைய நம்பிக்கை இருக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்லுது. எப்படி என்றால், இதை ஒரு உதாரணம் சொன்னா புரிந்து கொள்ள முடியும். இப்ப ஒரு நபர் நமக்கு நெருங்கிய சொந்தக்காரர், பிறந்ததிலிருந்து அவரை நம்ம பார்க்கவே இல்லை. பிறந்ததிலிருந்து அவர் எங்க இருக்காரு, என்ன இருக்காரு, எதுவுமே தெரியல. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எதுவுமே தெரியாது. திடீரென்று ஒரு நாள் அவரிடத்துல தகவல் வருது, இத மாதிரி அவர் வருவதாக நமக்கு ஒரு தகவல் வருது. உங்களுடைய நெருங்கிய உறவினர் இல்ல உங்களுடைய தகப்பனார், நம்முடைய தகப்பனார் என்றே வைத்துக் கொள்வோமே. திடீர்னு நம்ம தகப்பனார் எங்க போனார் ஏதாவது ஒண்ணுமே தெரியல. திடீர்னு ஒண்ணு வருது, ஒரு செய்தி, உங்க தகப்பனார் உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார், இந்த இத்தனாம் தேதி வராரு அப்படின்னு சொன்ன உடனே நாம நம்பிக்கை வைக்கிறோம். அவரை பார்க்கல, எங்க இருக்காருன்னு தெரியல. உதாரணத்துக்கு சொல்றேன், நாம என்ன பண்றோம், இத்தனாம் தேதி வராங்க, தகவல் வந்திருக்கு, நம்பிக்கை வைக்கிறோம். எப்படி அவர்கள் வருவார்கள் என்ற உண்மை பின்னால் இருப்பதால் வீட்டை அலங்கரிக்கிறோம், அவங்க வர்றதை டென்ஷனோட எதிர்பார்க்கிறோம், படபடப்பு இருக்குது, இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க போறோமே, எப்படி இருப்பாங்களோ, நம்ம பத்தி எப்படி நினைப்பாங்களோ, நம்ம எந்த தரத்துல வைப்பாங்களோ, நம்ம அழகா இருக்கணும், தயாராகிறோமா இல்லையா? இந்த நம்பிக்கை எப்படி? இப்ப அவர் இல்லவே இல்லைன்னா, அவர் இல்லைன்னு இருக்கு, அப்ப இதெல்லாம் செய்வோமா? அப்ப இந்த நம்பிக்கை என்ன? வெற்று நம்பிக்கை. அப்ப அந்த நம்பிக்கை என்ன? பின்னால் உண்மையை அடிப்படையாக கொண்ட நம்பிக்கை. இப்படி உண்மையை அடிப்படையாக கொண்ட நம்பிக்கையை தான் இஸ்லாம் ஈமான் என்று சொல்கிறது. இப்படித்தான் அல்லாஹ்வை நாம் மறுமையில் சந்திக்க போகிறோம் என்ற உண்மையின் அடிப்படையில் இந்த நம்பிக்கையை வைக்க வேண்டும். இப்போது நாம் தெளிவாகிவிட்டோம் நம்பிக்கை என்றால் என்ன, எப்படி அல்லாஹ்வுடைய சந்திப்பு என்பது எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், அல்லாஹ் குரானிலே, திருமறை குரானிலே பல இடங்களை சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய sandippai nambuvadhu என்னவென்றால், இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன கஃபரு பி ஆயாத்தில்லாஹி வ லிகாஇஹி.
Allahvin வசனங்களையும் அவனது சந்திப்பையும் மறுப்போர். அல்லாஹ்வுடைய வசனத்தையும் மறுத்துட்டாங்க, அவனை சந்திக்க போறோங்கிறதையும் மறுத்துட்டாங்க. அவர்கள் உலாயிக யஇலு மிர் ரஹமதி, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விட்டனர். வ உலாயிக லஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. இங்கே அல்லாஹ் சொல்றான், நீங்கள் Allahvin sandippai நம்ப வேண்டும். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனத்துல சொல்றான், மன் கான யர்ஜு லிகா அல்லாஹி ஃபஇன்ன அஜவல்லாஹி லஆத். அல்லாஹ் சொல்கின்றான், யார் Allahvin sandippai எதிர்பார்த்தவராக இருக்கிறாரோ அந்த காலக்கெடு வரக்கூடியது. அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம், நம்முடைய ரப்பை பார்க்க போகிறோம், ஃபேஸ் டு ஃபேஸ் கண்ணுக்கு கண்ணு பார்க்க போகிறோம், இதை யாரு நம்புறாரோ அந்த காலம் வரும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், கத் ஹஸிரல்லதீன கஸ்ஸபு பிலிகாஇல்லாஹ், Allahvin sandippai பொய்யென கருதியோர் நஷ்டமடைந்து விட்டனர். அல்லாஹ் சொல்றான், எவர் என்னை சந்திக்க போகிறோம் என்பதை நம்பவில்லையோ, பொய்ன்னு நினைச்சாங்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டனர். இது அடுத்தது அல்லாஹ் சொல்றான், அடுத்தது அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா வரவு ஃபில் ஹயாத்தித் துன்யா, நமது sandippai நம்பாது இவ்வுலக வாழ்க்கையிலே திருப்தி அடைந்து அதிலே நிம்மதி அடைவோரும் நமது வசனங்களை புறக்கணிப்போரும் தீமையை செய்து கொண்டதன் காரணமாக அவர்கள் தங்குமிடம் நரகமாகும். என்னத்த அல்லாஹ் சந்திக்கிற நம்புற மாதிரியா இருக்குது? அல்லாஹ்வாவது சந்திக்கிறதாவது இறைவனை அப்படி என்று சொல்லி இந்த உலக வாழ்க்கையே நிரந்தரம் என்று யாரெல்லாம் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தங்குமிடம் நரகமாகும் என்று அல்லாஹ் இப்படி பல இடங்கள்ல சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிரச்சாரத்தை எடுத்து வைத்த போது கூட, தௌஹீதை எடுத்து வைத்த போது கூட, மார்க்கத்தை எடுத்து வைத்த போது கூட அந்த மக்கள் என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க என்றால், அவு தஅதிய பில்லாஹி வல் மலாயிகத்தி கபீலா, நீங்கள் அல்லாஹ்வை நேரில் கொண்டு வர வேண்டும். இதை தாங்க கேட்டாங்க. எல்லா நபிமார்கள்ட்டையும் எல்லா சமுதாயமும் வைத்த கோரிக்கை என்னன்னா, அல்லாஹ் அல்லான்னு சொல்றீங்களே, அந்த அல்லாஹ்வை நீங்க நேர்ல கொண்டு வாங்க, வானவர்களை நேர்ல கொண்டு வாங்க, கண்ணுக்கு கண்ணு அந்த உலகத்துல பார்த்துட்டு நம்புறோம். இதைத்தான் கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், சுப்ஹான ரப்பி ஹல் குன்து இல்லா பஷரர் ரசூலா. அல்லாஹ்வை கொண்டு வந்து கொடுத்து நிரூபிக்கலாம் நான் வரல. அல்லாஹ் சொல்ல சொல்றான், அல்லாஹ்ட்ட கொண்டு போய் உங்களை சந்தி இந்த உலகத்துல அல்லாஹ்ட்ட உங்களை கொண்டு போய் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கலாம் நான் வரல. நான் நம்பிக்கையை தான் உங்களிடத்தில் போதிக்கின்றேன். நீங்கள் சொல்லுங்கள், நான் மனிதராகவும் தூதராகவுமே இருக்கின்றேன். இதுக்கெல்லாம் நான் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்பதை ஈமான் கொள்ளுங்கள். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்ற நபிமார்களும் செய்த விஷயம். இதை அல்லாஹ் சொல்லி காட்டான். இந்த நம்பிக்கை என்பது மூடர்களின் நம்பிக்கையை போல் இருக்கக்கூடாது. காலு அவங்க சொல்றாங்க, காலு அனோமினு கமா ஆமன சுஃபஹா, இம்மூடர்கள் நம்பிக்கை கொண்டது போல நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று அவங்க சொல்றாங்க. நம்மளை பார்த்து சொல்றாங்க, இவன்லாம் முட்டாள்கள், அல்லாஹ்வை சந்திப்பேன் என்ன அவன் சொல்றானு, அல்லாஹ் சந்திக்கிறதாவது முட்டாள்கள் என்று அவர் சொல்கிறார்கள். அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா, கவனத்தில் கொள்க, கவனத்தில் கொள்க, அவர்களே மூடர்கள். வலாக்கில்லா யஅலமூன், ஆயினும் அவர்களுக்கு உண்மை என்னவென்று தெரியாது. அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டான், அவர்கள் தான் முட்டாள்கள், sandippai நம்பக்கூடியவர்கள் புத்திசாலிகள் என்று அல்லாஹ் சொல்லிக் கொள்கிறான். இந்த இடத்துல Allahvin sandippai nambuvadhu குறித்து நாம சொன்னோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் பார்க்க முடியுமா என்றால் முடியவே முடியாது. ஆனால் அந்த நினைப்பு, அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையை பார்க்க வேண்டும், அல்லாஹ்வை நேரில் பார்க்க வேண்டும் என்று நாம எப்படி நினைக்கிறோமோ இது போலவே நபிமார்களுக்கும் இந்த நினைவு இருந்தது என்பது தாங்க ஆச்சரியம். அது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். நபிமார்களா வந்தாங்க பாத்தீங்களா, அல்லாஹ்வுடைய தூதர்கள், மேன்மைப்பட்ட மக்கள், மேன் மேன்மக்கள், அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கள், மனிதர்களிலே சிறப்பானவர்கள். அந்த மக்கள்கிட்ட கூட, அந்த நபிமார்கள்ட்ட கூட Allahvin நிதர்சனத்தை இந்த உலகத்தில் தாங்கள் பார்க்க வேண்டும் என்ற அந்த நிலை, அந்த ஆதங்கம் இருந்தது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டினான். எப்படி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் இதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் அல்லாஹ்க்கு இருந்துச்சுங்க. எப்படின்னா, அவர்கள் அல்லாஹ்வையும் மறுமையையும் இந்த மார்க்கத்தை சொல்ல வந்த மக்கள், நபிமார்கள். அவங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா முதல்ல அவர்களுக்கு அந்த நம்பிக்கையின் தாக்கம் மிக நூறு சதவீதம் சரியா இருக்கணும். இப்ப நாம் உங்களிடத்திலே நாம் உங்களிடத்திலே இந்த மார்க்கத்தை சொல்றோம், சொல்லும் போது நமக்கு அந்த நம்பிக்கை ஃபர்ஸ்ட் இருக்கணும். அல்லாஹ்வை சந்திப்பை நம்புங்க நம்புங்க நாம சொல்றோம்னா முதல்ல நமக்கு, எங்களுக்கு அந்த நம்பிக்கை, சொல்கிறவர்களுக்கு அந்த நம்பிக்கை நூறு சதவீதம் இருக்கணும். சொல்ல நம்பிக்கை இல்லாம சொன்னோம்னா அது வெறும் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தானே தவிர உள்ளத்தில் இருந்து வராது. ஆனால் நபிமார்கள் இதற்கெல்லாம் மேல அவங்க சொல்லும் போது அவர்களுக்கு இந்த நிதர்சனத்தை நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் அல்லாஹ்வுக்கு இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்றாங்க, அந்த அவர்கள் வாழ்ந்த அந்த நாட்டிலுடைய அரசனிடத்திலே சென்று மார்க்கத்தை எடுத்து சொல்கிறார்கள். அல்லாஹ் ஒருவனே, அவனே உயிர் கொடுக்கிறான், அவனே மரணிக்க செய்கிறான். இந்த செய்தியை சொல்லும் போது அந்த அரசன் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? இது என்ன பெரிய விஷயம், நானும் உயிர் கொடுப்பேன், நானும் மரணிக்க செய்வேன், ஒருத்தனை குத்துனா மூத்தா போட போறான், இது என்ன பெரிய விஷயமா, நானும் மரணிக்க செய்வேன், இது என்ன பெருசா வந்து சொல்ற என்பது போல அந்த அரசன் சொல்லும் போது உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், என்னுடைய இறைவன் கிழக்கில் உதிக்கின்ற சூரியனை மேற்கில் உதிக்க செய்வான், உன்னால முடியுமாங்கிறாங்க. அவன் பார்க்கிறான், அப்படி என்றால் நாளைக்கு காலையில கிழக்குல தான் சூரியன் உதிக்கும், நீ வல்லமை உடையவன் என்றால் மேற்குல உதிக்க வச்சு காட்டு, அல்லாஹ்வால் முடியும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டது சூரியன். அவன் உடனே வாயடைத்து போய்விட்டான் என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறார். வாயடைச்சிட்டான் அப்படி. இந்த சம்பவம் நிகழ்ந்த உடனே ஆஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவங்க நினைக்கிறாங்க, என்னடா இவனும் சொல்றான் உயிர் கொடுப்பேன் மரணிக்க செய்வேன், அப்ப அல்லாஹ் சொல்றான் உயிர் கொடுத்து மரணிக்க செய்வேன் எப்படி என்று கேட்கும்போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். அல்லாஹ் இதை குர்ஆன்ல சொல்லி காட்டான், வ இது கால இப்ராஹிம் ரப்பி அரினி கைஃப துஹில் மௌத்தா. கேட்கிறாங்க அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ் என் இறைவா, இறந்தோரை நீ எப்படி உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காட்டுவாயாக. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, வ இது கால இப்ராஹிம் ரப்பி அரினி கைஃப துஹில் மௌத்தா, எப்படி இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறாய் என்பதை மறுமையில் எனக்கு நீ இப்ப காட்டு என்று கேட்கும்போது அல்லாஹ் கேட்கிறான், கால அவலம் தோமின், இப்ராஹிமே நீர் நம்பிக்கை கொள்ளவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். உடனே பதறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கால பலா வலாக்கில் லியத்மஇன்ன கல்பு, யா அல்லாஹ் அப்படியெல்லாம் கிடையாது, இதை பார்த்தா என்னுடைய கல்பு நிம்மதியாயிடும், என்னுடைய உள்ளம் அமைதி உற்றுவிடும், அதுக்காக காட்டு, நான் நம்பிக்கையெல்லாம் கொள்ளாம இல்லை. ஒரு நபி எப்படி நம்பிக்கை கொள்ளாம? நம்மை விட அதிகம் அதிகமான நம்பிக்கை கொண்டவர்கள் நபிமார்கள். அவங்க சொல்றாங்க, நம்பிக்கையெல்லாம் இல்லை, நான் பார்த்துட்டேன்னா என்னுடைய கல்பு அமைதி ஆயிடும், என்னுடைய கல்பு அமைதியுற்றுவிடும், அதுக்காக காட்டு என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்கின்றான், இப்ராஹிமே நான்கு பறவைகளை பிடிப்பீராக. போய் பிடிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நிதர்சனத்தை அறிந்து கொள்ள எப்படி மெனக்கெடுறாங்க பாருங்க. நாலு பறவைகளை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அல்லாஹ் சொல்றான், அவற்றை துண்டு துண்டாக வெட்டுவீராக. துண்டு துண்டா வெட்டுறாங்க. துண்டு துண்டாக வைத்து உம்மிடம் சிலதை வைத்துக் கொள்வீராக, சில துண்டை உங்கள்கிட்ட வைத்துக் கொள்ளுங்கள், மற்ற துண்டுகளை மலைகள், அந்த மலையெல்லாம் இருக்கும், மலைகளின் மீது சென்று வையுங்கள். மெனக்கெடுறாங்க பாருங்க. ஒரு மலையில ஏறி இறங்க எத்தனை நாள் ஆகும்? இந்த காலத்திலே மலையில ஏறி இறங்குறது, உபகரண உபகரணங்களை வைத்துக்கொண்டு ஏறி இறங்குறது அவ்வளவு சிரமம். ஒரு நபி அல்லாஹ்வுடைய அந்த நிதர்சனத்தை உணர்ந்து கொள்ள ஏறி இறங்குறாங்கங்க. அந்த மலையில, அங்கங்க உள்ள மலையில போய் அந்த வெட்டப்பட்ட துண்டுகளை வைத்துக்கொண்டு வந்து விடுகிறார்கள். அல்லாஹ் சொல்றான், ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அவற்றை அழைப்பீராக. அல்லாஹ் கட்டளை போடுறான், அவற்றை அழைப்பீராக. உடனே கூப்பிடுறாங்க. என்னன்னா வெட்டு வெட்டு துண்டு துண்டா வெட்டி அங்கங்க உயிர் போன நிலையில பறவைகள் இருக்கு, அல்லாஹ் அழைக்க சொல்றானே, அழைக்கிறார்கள். அப்படியே அந்த பறவைகள் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட பறவைகள் அல்லாஹ்வுடைய வல்லமை கட்டளைகளை கொண்டு அப்படியே கிளம்பி அது ஒன்று சேர்ந்து உயிர் பெற்று இப்ராஹிம் அலை அலை இஸ்லாம் அவரிடத்திலே வந்து அமர்கின்றன. உடனே அல்லாஹ் சொல்ல, வாலம் இப்ராஹிமே அறிந்து கொள்வீராக, அன்னல்லாஹ் அசீசுல் ஹக்கீம், உமது இறைவன் ஞானமிக்கவன் என்பதை அறிந்து கொள்வீராக. அல்லாஹ்வால் முடியும். இதைத்தான் அல்லாஹ் காட்டுகின்றான். உடனே அடுத்ததாக ஒரு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், சிறப்பான ஒரு நபி, அதிகம் குர்ஆனில் பேசப்பட்ட நபி. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, கால ரப்பி அரினி அன்லுர் இலைக்க, இறைவா உன்னை நான் பார்க்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி உயிர்ப்பிப்பாய்ன்னு காட்டுனாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறாங்க, யா அல்லாஹ் உன்னை எனக்கு காட்டு, உன்னை நான் இந்த உலகத்துல பார்க்கணும். அல்லாஹ் சொல்றான், என்னை நீங்கள் பார்க்க முடியாது, இல்ல பார்க்கணும். உடனே அல்லாஹ் சொல்றான், அப்படியா அந்த தூர் சினாய் மலைக்கு நீங்க வாங்க. அல்லாஹ் அழைக்கிறான், தூர் சினாய் என்ற அந்த மலைக்கு மூசாவே நீங்க வாங்க. போகிறார்கள். போனவொடனே அல்லாஹ் சொல்றான், மூசாவே, இப்பொழுது உங்களுக்கு நான் தோன்றுவதற்கு முன்பு இந்த மலை மீது நான் காட்சி தருவேன். அதற்கு பிறகு அந்த மலை அந்த இடத்திலே நிலைத்திருந்தால் அப்புறம் நீங்க கேளுங்க. உடனே அல்லாஹ் அந்த மலைக்கு காட்சி தரான். காட்சி தந்த உடனே மலை எவ்வளவு உறுதியானது, கருங்கல் பாறாங்கல்களை கொண்டு நிரப்பப்பட்ட மனிதன் அப்படி கிடையாது. அந்த மலை அல்லாஹ் காட்சி தந்தவுடன் அப்படியே வெடி வைத்து தகர்த்த போல் தூள் தூளா நொறுங்குதுங்க. அப்படியே மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டு மூச்சாயை விழுந்துட்டாங்க. மூச்சு போயிடுச்சு அவங்களுக்கு. விழுந்துட்டு கொஞ்ச நேரம் சென்று எந்திரிக்கிறாங்க. அவரது இறைவன் அந்த மலைக்கு காட்சி தந்த போது அதை தூளாக்கினான். மூசா மூர்ச்சித்து விழுந்தார். அவர் தெளிவடைந்த போது கூறினார், சுபஹானக துபுது இலைக்க வ அனா அவ்வலுல் முஸ்லிம் முஃமினீன். நம்பிக்கை கொண்டோரில் யா அல்லாஹ் நானே முதலாம் அவனி. நீ உன்னிட்ட நான் பார்க்கணும்னு கேட்டேன், உன்னுடைய காட்சியை மலையே தாங்க முடியலையே, இங்க நான் எப்படி தாங்குவேன், என்னை மன்னித்து விடு. உன்னை நம்பிக்கை கொண்டவரில் இப்ப நம்பிக்கை எப்படி உறுதியாச்சு பார்த்தீங்களா? அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுக்கும் அல்லாஹ் இந்த நிதர்சனத்தை காட்டுகின்றான். காரணம், நபிமார்களுக்கு இதை காட்ட வேண்டிய அவசியம் இருந்தது. நம்முடைய நிலைமை என்ன? இதையெல்லாம் nambuvadhu தான் நமது நிலைமை. இதுதான் ஈமான். இந்த நிகழ்வுகளை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் போது இதை நம்ப வேண்டும். மறுமையில் அல்லாஹ்வுடைய நம்முடைய சந்திப்பு எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க பாருங்க. ஒரு ஹதீஸ், சொர்க்கத்துல அந்த நியாய தீர்ப்பு நாள் முடிஞ்ச உடனே அல்லாஹ் சொர்க்கவாசிகளை சொர்க்கத்துக்கும் நரகவாசிகளை நரகத்துக்கு அனுப்பிச்சிட்டான். நரகவாசிகளை அனுப்பிவிட்டு சொர்க்கவாசிகள் மூமீன்கள் எல்லாம் அல்லாஹ் ஒரு இடத்துல நிறுத்தி வச்சிருக்கிறான். சொர்க்கம்னு முடிவாயிடுச்சு, வானவர்கள்ட்ட சொல்லி சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போங்க அல்லாஹ் சொல்லிட்டான். வானவர்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து போவதற்காக காத்திருக்கிறார்கள். அப்ப அந்த எல்லாம் சொர்க்கத்துக்கு போறது அல்லாஹ் சொர்க்கத்தை நம்மகிட்ட காட்டுவான். பார்த்துட்டு ஆசைப்படுவோம், ஆ எவ்வளவு பெரிய இன்பம், இதுக்கு தானங்க காத்துட்டு இருக்கிறோம், சொர்க்கத்துக்காக தானே அமல்கள் இன்னைக்கு, அதான காரணம். இஸ்லாம் என்ன சொர்க்கம். அதை பார்த்துட்டு இவ்வளவு பெரிய இன்பமா அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கிறான், மனம் உலகாகிந்தம் அடைந்து சொர்க்கத்துக்கு போக தயாராயிட்டு இருப்போமா? அப்ப வானவர்கள் சொல்லுவாங்களாம், என்ன சொல்லுவாங்கன்னா, சொர்க்கவாசிகளே உங்களுக்கு அல்லாஹ் அளித்துள்ள வாக்குறுதி வாக்குறுதி இன்னொன்று உள்ளது, அதை உங்களுக்கு முழுமையாக நிறைவேற்ற அல்லாஹ் விரும்புகின்றான், அதை கேளுங்க அல்லாட்ட அப்படின்னு கேட்ப சொல்லுவாங்களாம். உடனே நாம சொல்லுவோமா, சொர்க்கத்தை தானே அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தான், இதான் சொர்க்கம் கிடைச்சிடுச்சே, இதை விட இன்பம் என்ன இருக்கு என்று நாம சொல்லுவோமா? இப்போ வானவர்கள் சொல்லுவாங்கன்னா, இல்லை, இதை விட ஒரு பேரின்பம் இருக்கிறது, அதை நீங்க அல்லாட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் போதே திரை விலகுமா? அப்படியே திரை விலகியவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஒரிஜினல் உருவம் எடுத்து அப்படியே வருவானாங்க. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் தன்னுடைய உருவத்தில் வருவானா. அதை பார்த்த உடனே மூமின்கள்லாம் பரவசம் அடைந்து இன்பம் அடைந்து அப்படியே பார்ப்பாங்கண்ணா அல்லாஹ்வை.
அப்படியே அல்லாஹ்வே நம்ம பார்த்துட்டு இருப்போமா? அவ்வளவு அழகா இருப்பான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் அழகானவன், அவன் அழகானதை விரும்புகிறான். அவ்வளவு அழகா இந்த உலகத்துல நாம பார்க்கிறோம் சில விஷயங்களை, குழந்தைகளை பார்க்கிறோம், அழகுனா அழகு. இப்ப மலர்களை பார்க்கிறோம், அழகுனா அழகு. எத்தனையோ விஷயங்களை பார்க்கிறோம், அழகுனா அழகு. இதிலெல்லாம் மனதை பறிகொடுத்த நிலையில் இருக்கின்றோம். ஆனால் இது எல்லாவற்றையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அழகு ரப்புல் ஆலமீன் இருப்பான். அப்படியே அல்லாஹ் வருவான், பார்த்துக்கிட்டு அல்லாஹ் சொல்றான், உஜூஹு யௌமைதின் நாலிரா, அந்நாளில் சில முகங்கள் மலர்ந்திருக்கும், இலா ரப்பிஹா நாலிரா, காரணம் தங்கள் இறைவனை அவை பார்த்து கொண்டிருக்கும். அல்லாஹ்வை பார்த்தோடனே நம்ம அப்படியே பரவசப்பட்டு போய் நிற்போமா? அல்லாஹ் அப்படி நம்ம முன்னாடி காட்சி தருவானா? காட்சி தந்த உடனே கொஞ்ச நேரம் கழியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் கழிஞ்ச உடனே அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய அடியார்களே, என்னையே பார்த்து கொண்டிருந்தால் எப்படி சொர்க்கத்துக்கு போங்க, உங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது சொன்ன உடனே நாம சொல்லுவோமா, யா அல்லாஹ், உன்னை பார்த்து கொண்டிருப்பதான் எங்களுக்கு இன்பமாக இருக்கிறது, இப்படிப்பட்ட பரவசத்தை இன்பத்தை நாங்கள் அடைந்ததே இல்லை, சொர்க்கத்திற்கு நாங்கள் செல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோமா? உடனே அல்லாஹ் கொஞ்ச நேரம் கழிச்சிரு பாப்பானா. கொஞ்ச நேரம் ஆனவனே மறுபடி சொல்லுவானா, சொர்க்கத்துக்கு போங்க, எவ்வளவு நேரம் என்னை பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்பது போல. அப்பயே நம்ம சொல்லுவோமா, போமாட்டோம், எங்களுக்கு உன்னை பார்த்து கொண்டிருப்பதுதான் இன்பம் என்று சொன்னவொடனே அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களிச்சிருக்கான், சொர்க்கத்துக்கு போய் அவனை எவ்வளவு நேரம் அல்லாஹ்வே பார்த்துட்டு இருக்கிறது. உடனே வானவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய அடியார்களை அழைத்து கொண்டு சொர்க்கத்துக்கு போங்க. வானவர்கள் வந்து நம்மளை பிடிச்சி இழுப்பாங்களாம். நம்ம சொல்லுவோமா, வரமாட்டோம் சொர்க்கத்துக்கு, அல்லாஹ்வை தான் பார்ப்போம். உடனே நமக்கு மாணவர்களுக்கும் தள்ளு முள்ளு நடக்குமா? உடனே வானவர்கள் சலிப்படைந்து சோர்வடைந்து நவந்துருவாங்களாம். உடனே அல்லாஹ் பார்த்துட்டு சொல்லுவாங்க, என்ன இந்த அடியார்கள் என்னை பார்ப்பதில் இவர்களுக்கு இவ்வளவு இன்பமா சொல்லிவிட்டு சொர்க்கத்துக்கு போயே ஆகணும், சொர்க்கத்தை அல்லாஹ் வாக்களிச்சிருக்க, அதான வாக்குறுதி, சொர்க்கத்துக்கு நம்பிக்கையாளர்கள் போனோம். உடனே அல்லாஹ் சொல்லுவானா, வானவர்களை கூப்பிடுவானா, கூப்பிட்டு சொல்லுவானா, வானவர்களே மலக்குமார்களே, என்னை பார்ப்பதில் இன்பம் கொண்ட உலகத்திலே இந்த உலகத்தில் என்னை பார்ப்போம் என்ற நம்பிக்கை இவர்களிடத்திலே இருந்தது. இந்த நம்பிக்கை கொண்ட என்னை பார்த்த இந்த நல்ல அடியார்களுக்கு, இந்த நல்ல உள்ளங்களுக்காக சொர்க்கத்தை இங்கே கொண்டு வாருங்கள் நல்லா கட்டளையிடுவானா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். இந்த சொர்க்கத்துக்காக தானங்க நாம இன்னைக்கு பாடுபட்டு இருக்கிறோம். ரமலானில் இந்த இரவு தொழுகைகள் எதற்காக? பாவ மன்னிப்புகள் எதற்காக? ரமலானில எதற்கு நாம் நேரங்களை செலவழித்த இபாதத்துகள் அமல்களை தூக்கி சுமந்தவர்களாக தெரிகின்றோம்? காரணம் அந்த சொர்க்கம், நிரந்தர இன்பம். அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் வரவழைத்து கொடுப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர். சிலருக்கு சொர்க்கம் இப்படி கிடைக்கும், அந்த இடத்தை அல்லாஹ் சொர்க்கமாக மாற்றி விடுவான். நாம சொர்க்கத்துக்கு போவேனாங்க, அந்த இடத்தையே அல்லாஹ் சொர்க்கமாக மாற்றி காட்டுவான். இப்படி சிலருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட மக்களாக நாம் இருக்க வேண்டாமா? அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய sandippai நாம் நம்ப வேண்டும். இந்த நம்பிக்கை தான் நமக்கு சொர்க்கம். இன்றைக்கு இந்த சொர்க்கத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற சில மூமின்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் வரவழைத்து தர இருக்கின்றான். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய நிலை. இந்த நிலையை பெறக்கூடிய மக்களாகத்தான் நாமெல்லாம் இருக்கணும். இதில் தான் ஈமான் என்பதன் ஒரு நிலை Allahvin sandippai nambuvadhu. அல்லாஹ்விற்கு உருவம் இருக்கிறது. அல்லாஹ் அவனுடைய அழகில் அவனுடைய நிலைப்பாட்டில் மிக மகத்தானவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அந்த அல்லாஹ்வை நேருக்கு நேராக நம்முடைய இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சந்திப்பை நம்புவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு தப்பு செய்யறோங்க, இன்னைக்கு மார்க்கத்திற்கு விரோதமாக தொழுவலை, அந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு வெத்து தொழுகை விடுறோம். விடுறப்ப நமக்கு என்ன தோணும்? தொழுகையை விட்டுட்டா நாளைக்கு அல்லாஹ் போய் சந்திக்கணுமே, அப்ப அவன் முகத்துல எப்படி முழிக்கிறது? அல்லாஹ் ஒரு காரியத்தை சொல்றான், ஏன் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இப்படித்தான் செய்யணும்னு மார்க்கத்துல ஒரு விதியாக்கிறாங்க. அதை மீறி நம்ம நடக்கும்போது நம்முடைய உள்ளம் பதறும். நாளைக்கு அல்லாஹ் போய் சந்திக்கிறப்ப எப்படி எந்த முகத்தை கொண்டு போய் அவனை சந்திக்கிறது? அல்லாஹ் நீ சொன்ன கட்டளையை நான் செய்யல. உதாரணத்திற்கு இப்போ ஒரு மனிதர் நம்ம கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறார், நாளைக்கு இதை செஞ்சு தரோன்னு சொல்றோம், செய்ய முடியல. ஒரு வாரம் ஆகுது, கேட்கிறாரு, என்னப்பா செஞ்சியா? செய்ய முடியலங்க சூழ்நிலை. பத்து நாளாவது செய்ய முடியல. உடனே என்ன செய்வோம்? பத்து நாளைக்கு அப்புறம் அவர் முகத்தில் முழிப்பதை தவிர்ப்போம். இது இயல்பா இல்லையா? எப்படி அவரை பார்க்கறது வெக்கமா இருக்க, அவர் முகத்துல முழிக்கிறதுக்கே வெக்கமா இருக்க. சாதாரண உலக வாழ்க்கையில் மனிதர்களுடைய கட்டளைகளை செய்ய தவறுவதற்காக மனிதர்களை சந்திக்க வெட்கப்படுகின்ற நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மறுத்து நாளைக்கு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை சந்திக்க போகின்றோம்? சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய சந்திப்பு அவனுடைய அடியானாக நம்மிடத்தில் இருக்க வேண்டாமா? அப்படி அல்லாஹ்வை மலர்ந்த முகத்தோடு நல்லவனாக, ஒரு முஸ்லீமாக, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடியானாக சந்திக்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். நீ நீங்களும் நாங்களும் மற்ற மக்கள் அனைவரும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.